திரு ஆளூர் ஷானவாஸ் அவர் விடுதலை சிறுத்தை கட்சியில் நான் ஏற்கனவே சொன்னேன், நாகப்பட்டினம் தொகுதியில் போட்டிட்டார். ஒரு ஒரு சூட் கேஸோட வந்தார், லாட்ஜில் தங்கினார், பிரச்சாரம் பண்ணார், போகும்போது வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட்டார் அப்படின்னு குறிப்பிடப்பட்ட அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான வேலை பார்த்தார். ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வென்று நாகப்பட்டினம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். மீண்டும் அதே தொகுதியில் திரு அதே ஆளூர் ஷானவாசர் போட்டிட்டார், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது அப்படிங்கிறது சாணக்கியாவுடைய கணிப்பாக இருக்கிறது. அடுத்த நான் பார்க்கக்கூடிய பிரபலம் அக்கா சி விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்து பாஜகவுக்கு வந்திருக்கிறாங்க. கடுமையாக வந்து ஒரு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு எதுவும் பதவி கிடைக்கல. பட் இனிமேல் வந்து அவங்களுக்கு ஏதாவது பதவி கிடைக்குமா அப்படிங்கிற கட்சி பதவி கிடைக்குமாங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அவங்க வந்து கடந்த முறை பாஜக வீழ்த்தி விளவங்கோடு தொகுதியில் வந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டுட்டு இருபத்தெட்டாயிரத்து அறுநூத்தி அறுபத்தொம்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றாங்க பாஜக. இந்த முறை பாஜகவிலே சேர்ந்திருக்கிறாங்க. அதனால வந்து வெற்றி வாய்ப்பு எப்படின்னு பார்க்குறோம். பாஜகலேருந்து அவங்க போட்டிட்டு பண்ணாங்கன்னா இழுபறி தொகுதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாஜகவை தான் அவங்க வீழ்த்துனாங்க, இப்போ பாஜகலாம் சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி ஓட்டு விழுமா, அந்த சமுதாய பின்புலத்தில் ஓட்டு ஒரு பிரபலமான குடும்பத்தை சேர்ந்தவங்கனால அது எந்த ஓக்கு எந்த வாட்டு வாக்கு விழப்போகுது, எந்த வாக்கு விழப்போகுதுங்கிறது முக்கிய மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விளவங்கோடுல பாஜக சார்பாக விஜயதாரணி அவர்கள் போட்டிட்டா இழுபறி ஒரு எந்த பக்கம்னாலும் போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெற்றி கிடைக்குன்னு உத்தரவாதம் சொல்ல முடியாது, தோல்வி தான் அப்படின்னு உத்தரவாதம் சொல்ல முடியாது. ரெண்டுக்கு இடையில வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு இழுபறி அப்படிங்கிறத சாணக்கியாவுடைய கணிப்பாக நாம் பார்க்கிறோம்.